ஹலோ, டயபெட்டிஸை பற்றி நிறைய விஷயங்கள் பேசுகிறோம். எல்லாரும் சொல்கிறது வெயிட்டு குறைங்க, வெயிட்டு குறைங்க அப்படின்னு சொல்கிறோம். நம்ம பேசுகிறது டைப் 2 டயபெட்டிஸை பற்றி தான். டைப் 1 டயபெட்டிஸ்க்கு எல்லாருக்கும் ரீசன் தெரியும், அது ஒரு ஆட்டோ இம்யூன் டிசீஸ். பட் நம்ம எல்லாருமே பேசுகிறது இந்த ரிவர்சல், ரெமிஷன், இது எல்லாமே டைப் 2 diabetes தான். காமனாக எல்லோரும் சொல்கிறது வெயிட் ரிடக்ஷன், எக்ஸசைஸ், இதுதான். வெயிட்டுன்னு வரும்போது ஒரு 100 வீடியோ பார்த்தோம் அப்படின்னா அதில் ஒரு 80 வீடியோ எப்படி வெயிட்டை குறைக்கிறது, என்ன எக்ஸசைஸ் பண்ணுறது, என்ன டயட் பிளான் என்ன அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக பேசிகிட்டே போகிறாங்க. ஒவ்வொரு சீசனில் ஒவ்வொரு மாதிரியான அட்வைஸ். ஒரு சீசனில் கீட்டோ டயட்னாங்க, ஒரு சீசனில் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்னாங்க. இது எல்லாமே வந்து சீசனல் விஷயமாக தான். கொஞ்ச நாளைக்கு எல்லாரும் பேசுவாங்க, அதுக்கப்புறம் அதை பற்றி யாருமே பேச மாட்டாங்க. ஏன்னா நம்ம ப்ராக்டிக்கலாக என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் பேசணும். நம்ம ஆடியன்ஸ் யார், நம்ம மக்கள் யார், அவங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, அண்டர்ஸ்டாண்டிங் பவர் என்ன, நம்ம சொல்கிறத அவங்க கண்டினியூஸாக ஃபாலோ பண்ண முடியுமா, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய அட்வைஸை மாற்றிக்கணும். அப்படி பண்ணால் தான் ஒரு ஹெல்த் எஜுகேஷனோ இல்லை ஒரு டார்கெட்டை ரீச் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது, எஸ்பெஷலி இந்த ஹெல்த் விஷயத்தில் 80 வீடியோவில் வந்து வெயிட் ரிடக்ஷன் அப்படிங்கிறத பற்றி பேசினாலும் வெயிட்டை எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு பேசுகிறாங்க. ரெண்டுமே டயபெட்டிக் பற்றி தான். ஒபீஸாக இருக்கிறவங்க, உடல் பருமனாக இருக்கிறவங்க வெயிட்டை குறைங்க, சர்க்கரை நோய் வராது, தடுக்கலாம், தள்ளி போடலாம். இந்த ரெண்டாவது வெயிட்டை எப்படி ஏற்றலாம் அப்படிங்கிறது யார் அப்படின்னா, சர்க்கரை நோய் இருக்கிறவங்க அல்ல வந்தவங்க, அவங்களுக்கு சர்க்கரை நோயால் எவ்வளவு வெயிட் குறைஞ்சதோ அந்த வெயிட்டை எப்படி ஏற்றலாம் அப்படிங்கிறாங்க. இவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, சாப்பாடுங்கிறது சாப்பிடணும், அதை சாப்பிடும் போது ரத்த சர்க்கரை ஏறக்கூடாது, ஆனால் உங்கள் வெயிட் ஏறணும். இதுதான் இவங்களுடைய கான்செப்ட். வெயிட்டை குறைக்கிறதுங்கிறது வேற, இறங்கின வெயிட்டை ஏற்றுறதுங்கிறது வேறு. ஒரு சர்க்கரை வியாதிக்கு இவ்வளோ காரணம் இருக்குன்னு கண்டுபிடிச்சி அந்த ஒவ்வொரு காரணத்தையும் நம்ம கண்ட்ரோல் பண்ண பார்க்குறோம். அதே மாதிரி இந்த வெயிட்டு குறைஞ்சதுக்கு என்ன காரணம்னு பார்த்துட்டு அதை சரி பண்ணால் நேச்சுரலாகவே நீங்கள் வெயிட்டை ஏற்றணுங்கிறதுக்கு ட்ரையல் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, அதுவாகவே ஏறும். ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டே இருக்கீங்க, நிரம்பவே மாட்டேங்குது அப்படின்னா ஊற்றிட்டே இருக்க மாட்டேங்குது. ஏன் நிரம்ப மாட்டேங்குதுன்னு பார்க்குறீங்க, பார்த்தா அந்த பாத்திரத்தில் ஒரு இடத்துல லீக் இருக்குது.
இப்போ என்ன பண்ணுறீங்க? ஊற்றுறதை நிறுத்திட்டு முதல்ல இந்த லீக்கை அடைக்கிறீங்க, அடைச்சிட்டு அப்போ ஊற்றுறீங்க. அதே தான் இந்த வெயிட் லாஸும். ஏன் வெயிட் லாஸ் ஆச்சு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதை கரெக்ட் பண்ணால் நேச்சுரலாகவே அவங்களுக்கு வெயிட்டு ஏறும். வெயிட் டயபெட்டிக் பீப்புளுக்கு ஏன் இறங்குது? ஒருத்தர் சொல்கிறார், எனக்கு ரொம்ப வெயிட் இருக்குது, எனக்கு சர்க்கரை வியாதி வருமான்னு பாருங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாரு. இன்னொருத்தர், எனக்கு சடனாக 10 கிலோ இறங்கிருச்சு, எனக்கு சர்க்கரை வியாதி இருக்கான்னு பாருங்க. வெயிட்டாக இருக்கிறவர் டயபெட்டிஸை எக்ஸ்பெக்ட் பண்ணுறாரு, வெயிட்டு குறைஞ்சவர் டயபெட்டிஸ்னு சஸ்பெக்ட் பண்ணுறாரு. இது ரெண்டுமே இந்த டாக்டர்கிட்ட தான் வர்றாங்க. வெயிட் ஏறுறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். சாப்பாடு, ஆக்டிவிட்டி, இது ரெண்டு ஃபேக்டர். அதை எப்படி என்ன பண்ணலாம், மாடிஃபை பண்ணலாம்னு எல்லாரும் சொல்லிடுவாங்க. வெயிட் இறங்குனதுக்கு என்னென்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த காரணங்களை பற்றி தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். ஏன்னா எல்லாருமே சாப்பாடு தான் முக்கியம், ஆக்டிவிட்டிஸ் தான் முக்கியம், வெயிட் ஏறுறதுக்கும் இறங்குறதுக்கும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், ஒரு வியாதி இது. நீங்களாக வெயிட்டை குறைச்சிங்கன்னா ட்ரீட்மெண்ட், அதுவாக வெயிட் குறைஞ்சதுன்னா அது வியாதி. நம்ம இந்த ரெண்டாவது தான் பார்க்குறோம். ஏன் அதுக்கு முன்னாடி type 1 type 2 diabetes அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். டைப் 1 diabetes எல்லாருக்கும் தெரியும், ஆட்டோ இம்யூன் டிஸார்டர். அதை பற்றி பெருசாக நம்ம பேசுறதில்ல. ரெண்டுலேயுமே என்ன பிரச்சனை அப்படின்னா, டைப் 1ஆக இருந்தாலும் டைப் 2வாக இருந்தாலும் இந்த பேசிக் ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, நம்ம சாப்பிட்ற உணவு அந்த கார்போஹைட்ரேட் அந்த குளுக்கோஸை மாதிரி அதை நம்ம பாடி எடுத்துக்க முடிகிறது இல்லை. இதுதான் பேசிக்காக ரெண்டுலேயுமே. ஏன் எடுத்துக்க முடியலைங்கிறதுக்கு, ஒருத்தங்களுக்கு வந்து டைப் 1ல் வந்து ஆல்மோஸ்ட் இன்சுலின்கிறதே இல்லை. டைப் 2ல் அப்படின்னா அவங்க ஒரு ஸ்டேஜ்லேருந்து இன்னொரு ஸ்டேஜுக்கு போகிறாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் ப்ரீ டயபெட்டிக் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ் போகிறாங்க. அந்த ப்ரீ டயபெட்டிக்லேருந்து அது சரியான முறையில் கண்ட்ரோல் ஆகலைன்னா அந்த ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜ்லேயே ரொம்ப நாள் இருக்காங்க. அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு நாள் டயபெட்டிக்காக மாறுறாங்க. ப்ரீ டயபெட்டிக்னா என்ன அப்படின்னா, அவங்க பாடிக்கு இன்சுலின் சுரக்கிற சக்தி இருக்குது அந்த பேங்க்ரியாஸில். ஆனால் இவங்களுடைய ஹேபிட்னால செடன்டரி ஒர்க், உட்காந்தே இருக்காங்க, உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்கங்கும் போது சுகர் ஏறிக்கிட்டே இருக்குது. அதை ஏறுறதுக்கு அந்த பேங்க்ரியாஸ் நிறைய இன்சுலினை சுரந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ப்ரீ டயபெட்டிக் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சமயத்தில் பிளட் சுகரும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். அவங்கள டயபெட்டிக் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்காது, ஆனால் டயபெட்டிக் வரலாங்கிற ஸ்டேஜில் இருப்பாங்க. அதே மாதிரி இன்சுலினை பார்த்தீங்கன்னா அந்த லெவல் அதிகமாக இருக்கும். அப்போ இவங்களுக்கு என்ன பிரச்சனை? சுகர் ஏறுது, அதுக்கு தகுந்த மாதிரி இன்சுலினும் ஏறுது. இப்போ ரெண்டுமே ஏறி இருக்கு. எவ்வளோ நாளைக்கு இந்த பேங்க்ரியாஸ் இந்த மாதிரி கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அந்த சுகரை நார்மல் கொண்டு வர பார்க்கும்?
ஒரு ஃபைன் மார்னிங் என்ன ஆகும், இந்த பேங்க்ரியாஸ் இதுக்கு மேலே என்னால் சுரக்கிறதுக்கு சக்தி இல்லை அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு போயிடும். அந்த ஸ்டேஜுக்கு போகும்போது தான் சுகர் ஏறுது, அதை இறக்கிறதுக்கு இப்போ இன்சுலின் சரியான முறையில் சுரக்க முடியல. முதல்ல ரெண்டும் ஏறி இருந்தது, இப்போ சுகர் மட்டும் ஏறுது, இன்சுலின் வந்து அதுக்கு ஈக்குவலாக ஏற முடியல. இப்போ என்ன ஆகுது, இவங்க டயபெட்டிக்காக மாறுறாங்க. இந்த சமயத்தில் தான் என்ன ஆகும் அப்படின்னா, சுகர் ஏறுது, இன்சுலின் பத்தலைங்கும் போது இந்த எக்ஸ்ட்ரா சுகர் யூரின் வழியாக வெளியில் போக ஆரம்பிக்கும். இது வந்து டைப் 2ல் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நிறைய சுகர் வெளியில் போயிட்டே இருக்குது அப்படின்னா அந்த டைப் 2 பீப்புளும் ஒன் ஃபைன் மார்னிங் வெயிட் குறைய ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் தான் ஏன் வெயிட் குறையுதுன்னு பார்க்க போவாங்க. ஸோ டைப் 1ல் வெயிட் நிச்சயமாக குறையும், டைப் 2ல் ஒரு ஸ்டேஜுக்கு வரும்போது தான் குறைய ஆரம்பிக்கும். ஸோ ரெண்டுமே வெயிட் லாஸ். இதுதான் பேசிக்காக டைப் 1ல் ஒரு வெயிட் லாஸுக்கும் டைப் 2ல் வெயிட் லாஸுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ். இன்சுலின் டெஃபிஷியன்சின்னு சொல்கிறோம், பத்தலைன்னு சொல்கிறோம். இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ், இந்த ஒபிசிட்டி, இதுக்கு இன்னொரு ரீசன் இருக்குது. இன்சுலின் அப்படிங்கிறது ஒரு டைப் ஆஃப் ஒரு க்ரோத் ஹார்மோன் கூட சொல்லலாம். இன்சுலினாலையும் கொஞ்சம் வெயிட் ஏறுது, வெயிட் ஏற ஏற இன்சுலினால் வேலை செய்ய முடியல, இப்போ வெயிட் குறைய ஆரம்பிக்குது. வெயிட் லாஸ்க்கு என்ன ரீசன் கண்டுபிடிங்க. ஒரு வெசலில் ஒரு லீக்கேஜ் இருக்குன்னா அந்த லீக்கேஜ் அடைங்க, நேச்சுரலாகவே அந்த வெசல் நிரம்பும் அப்படின்னு. அதே மாதிரி தான் சுகரை பொறுத்த வரைக்கும் ஏன் வெயிட் குறையுது அப்படிங்கிறத பார்த்தோம்னா, நம்ம பாடியினுடைய காம்போசிஷன் என்ன, நம்ம பாடி வெயிட்டில் more than 50 to 60% water ஒன்று. ரெண்டாவது ஒரு 20 to 25% muscles. ஃபேட்டுங்கிறது ஒரு 5% தான் வரும், மிச்சம் இருக்கிறது போன். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா bone, muscle, fat and water. இதில் எது அதிகம்? வாட்டர். ஒரு 4 தடவை லூஸ் மோஷன் போனாலே நம்ம முகமெல்லாம் வாடி போகுது, நம்ம தோலெல்லாம் சுருங்கி போகுது, டீஹைட்ரேஷன் போயிடுறோம், ஈவன் ஐபால்லாம் சங்கன் ஆயிடுது. அப்படி தோலை பிடிச்சி தூக்குனோம்னா அந்த டர்ஜரிட்டி போயிடுது. ஸோ வாட்டர் எங்கே இருக்குது? செல்ஸ்குள்ளேயும் அவுட் சைட் செல்ஸ்லையும் 60% இருக்குது, மோர் தென் 50 to 60%. ஒரு 60 kg இருக்கிற ஒரு ஆளுக்கு அப்போ 30 கிலோ பக்கத்தில் வந்து வாட்டர் தான் இருக்குது. இந்த வாட்டர் ரொம்ப ஈஸியாக டயபெட்டிக் பீப்புளில் யூரின் ஃபார்மேஷனில் வெளியில் போக ஆரம்பிக்குது. யூரினில் சுகர் வெளியில் போகுது. சுகர் வெளியில் போகும் பொழுது அது சுகராக போகாது, அதனால் கொஞ்சம் வாட்டரை எடுத்துக்கிட்டு ஒரு சுகர் சொல்யூஷனாக வெளியில் போகுது.
எவ்வளவு சுகர் இருக்கோ அந்த அளவுக்கு வாட்டரையும் எடுத்துகிட்டு வெளியில் போயிடும். அதைத்தான் பாலியூரியா அப்படிங்கிறாங்க. ஸோ வாட்டர் லாஸ் போகும்போது தேர்ஸ்டி, அதான் பாலிடிப்சியாங்கிறாங்க. நாக்கு வறளுது, நிறையா தண்ணி கொடுக்க ஆரம்பிக்கிறேன். எகெயின் அந்த குடிக்கிற தண்ணி எதுவுமே உடம்புல தங்குறதில்ல. Because நீங்கள் சாப்பிட்ற குளுக்கோஸும் கார்போஹைட்ரேட்டும் தங்குறதில்ல. எவ்வளோக்கு எவ்வளவு கார்போஹைட்ரேட் சாப்பிட்றீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ வெளியில் போகுது. அது வெளியில் போகும்போது தண்ணி வெளியில் போகுது. தண்ணி போகும்போது மறுபடியும் தண்ணி குடிக்க ஆரம்பிக்கிறீங்க. ஸோ எதுவுமே உடம்புல தங்குறதில்ல. நீங்கள் சாப்பிட்ற கார்போஹைட்ரேட்டும் உடம்புல யூஸ் ஆகிறதில்ல, நீங்கள் குடிக்கிற தண்ணியும் அந்த செல்ஸுக்கு போய் சேர்றதில்ல. இப்போது ஒரு அட்லீஸ்ட் ஒரு 5 kgயாவது இந்த வாட்டர்னால ஏன் குறைவாங்க இல்லையா? ஒரு important point, diabetic person weight குறையிறது எதுக்கு அப்படி எதனால் அப்படின்னா இந்த எக்ஸஸ் யூரினேஷன், பாலியூரியா, நிறைய தண்ணி உடம்பு விட்டு வெளியில் போகிறனால தான். ஸோ குளுக்கோஸ் எனர்ஜிக்காக யூஸ் ஆகிறது இல்லை. நான் ரொம்ப டயர்டாயிடுறேன். ஸோ எனக்கு டயர்ட்னஸ் இல்லாமல் இருக்கிறதுக்கு எனக்கு அடுத்த சோர்ஸ் என்னன்னு பார்க்குறேன். அடுத்த சோர்ஸ் என்ன? Protein and fat. இதில் முக்கியமாக ப்ரோட்டீன் எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா மசில் மாஸில் இருக்கிறது ப்ரோட்டீன். சொல்லும் போதே மசில் மாஸ் அப்படிங்கிறோம். மாஸ்னாலே ஒரு சைஸ், ஒரு பிக் சைஸ் இருக்குது. இப்போ இந்த ப்ரோட்டீனை எனர்ஜிக்காக எடுக்க ஆரம்பிக்குது. எடுத்து அந்த ப்ரோட்டீன் இருக்கு, அந்த மசில் இருக்கிற ப்ரோட்டீன் அத்தனையும் கேலரிஸாகவும் எனர்ஜியாகவும் கன்வெர்ட் பண்ணி அதை யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறோம். So 20 to 25% of muscle இருக்கிற இடத்துல இப்போ என்ன ஆகுது? அந்த மசில் மாஸ் குறைய ஆரம்பிக்குது. ஒரு 5% ஒரு 10%, ஒரு 5%ஆவது மசில் மாஸும் மசில் வெயிட்டும் குறைய ஆரம்பிக்கும். ஸோ 60 கிலோவில் 30 கிலோ தண்ணினா அட்லீஸ்ட் ஒரு 10-15 கிலோவாவது மசில் இருக்கலாம். ஸோ இப்போ மசில் வெயிட் குறையுது, மசில் மாஸ் குறையுது, மசில் வெயிட் குறையுது. இப்போ ரெண்டு ஆஸ்பெக்ட் ஆகிடுச்சு. ஒன்று வாட்டர் லாஸ் யூரின்னால அது 50% வெயிட்டில் குறைய ஆரம்பிக்குது. இந்த 20% வெயிட் மசில் இருக்குது, அதிலிருந்து அட்லீஸ்ட் ஒரு 10% ஒரு 5% குறைய ஆரம்பிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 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 10 kg ரொம்ப ஈஸியாக வித்தின் அ மந்த் குறையறதுக்கு சான்சஸ் இருக்குது. இது எப்படி சரி பண்ணலாம்? டயபெட்டிக்கை சரி பண்ணினீங்க அப்படின்னாலே வெளியில் போகிற சுகர் பிளட்டுக்கு வந்து அந்த பிளட்டில் இருக்கிற சுகரை நம்ம பாடி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். யூஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது இந்த சுகரை உள்ளே ரீட்டைன் பண்ண ஆரம்பிக்கும் போது வாட்டரையும் ரீட்டைன் பண்ண ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம உடம்புல வாட்டர் கண்டென்ட் ஏற ஆரம்பிக்கும், நேச்சுரலாகவே வெயிட் ஏற ஆரம்பிக்கும். ஒன்று, எனர்ஜிக்காக சுகரை யூஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது நம்ம ப்ரோட்டீனை யூஸ் பண்ண போகிறதில்ல, மசில் மாஸ் இன்க்ரீஸ் ஆகும். நேச்சுரலாகவே மசில் மாஸ் இன்க்ரீஸ் ஆகும்போது வெயிட் ஏற ஆரம்பிக்கும். இது டயபெட்டிக் பொறுத்த வரைக்கும். பட் ஒரு சடன் வெயிட் லாஸ் இருக்குது, நிறைய சாப்பிட்றாங்க, வெயிட் ஆனால் ஏற மாட்டேங்குது, சாப்பிட்ற சாப்பிட்ற ஃப்ரீக்குவென்சியும் குவான்டிட்டியும் அதிகமாகிட்டே இருக்குது, ஏன்னா வெயிட் குறைஞ்சிட்டே இருக்குது அப்படின்னா இன்னொரு ஆஸ்பெக்டையும் பார்த்தாகணும். தைராய்டு ப்ராப்ளம். பசி அதிகமாக இருக்குது, ஆனால் வெயிட் ஏற மாட்டேங்கிறதுக்கு ஒரு சில விஷயங்கள் இருக்குது. முக்கியமானது அஃப்கோர்ஸ் diabetes. ரெண்டாவது ஹைப்பர் தைராய்டிசம், தைராய்டு அதிகமாக வேலை செய்கிறது, தைராக்சின் அதிகமாக ப்ரொடியூஸ் ஆகிறது. இது ரெண்டுக்குமே காமனான விஷயம் என்ன அப்படின்னா ஆட்டோ இம்யூன் டிசீஸ். ஸோ ஒரு வியாதி இருக்கிற இருவருக்கு இன்னொரு வியாதியும் இருக்குமான்னு பார்க்கணும். இந்த ரெண்டு வியாதிக்கும் காமனான சிம்டம் இருக்கான்னு பார்க்கணும். இருக்குது, weight loss, increased appetite. So தைராய்டை ரூல் அவுட் பண்ணி ஆகணும். டயபெட்டிஸும் தெரிஞ்ச பிற்பாடு டயபெட்டிக்கை ட்ரீட் பண்ணும்போது வெயிட் ஏறணும் இல்லையா? ஏன்னா அதுதான் காரணம் வெயிட்டு குறைஞ்சது. பட் ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போதும் சில பேருக்கு வெயிட் குறைய ஆரம்பிக்கும். அது என்ன அப்படின்னா ஒரு டைப் ஆஃப் மெடிசின், ஒரு latest medicine, it's a very good medicine. ஆனால் அந்த மெக்கானிசம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு மெக்கானிசம். என்ன அப்படின்னா, நம்ம உடம்பை விட்டு சுகர் வெளியில் போகுது யூரின்ல, அந்த சுகரை நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்து உள்ளே வச்சுக்கிறோம், வெளியில் போகாமல் பார்த்துக்கிறோம். லாஜிக் என்ன சொல்கிறாங்கன்னா, வெளியில் போகிற சுகரை உள்ளே இழுக்கும் பொழுது பிளட் சுகர் அதிகமாகும், அது வெளியிலேயே போகட்டுமே அப்படிங்கிறாங்க. இந்த கான்செப்டை பேஸ் பண்ணி ஒரு ட்ரக் இப்போ லேட்டஸ்ட்டாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க கான்செப்ட் என்ன அப்படின்னா, எக்ஸ்ட்ரா சுகர்லாம் வெளியில் போகட்டும் அப்படின்னு. இந்த எக்ஸ்ட்ரா சுகர் வெளியில் போகிறதுனால கொஞ்சம் தண்ணியும் வெளியில் போகும், யூரின் அதிகமாகும் இல்லையா? அப்போ இவங்களுக்கு நம்ம சுகரையும் உள்ளே இழுக்கிறதில்ல, அதோடு சேர்ந்து போகிற வாட்டரையும் வெளியில் விட்டுடுறோம். இப்போ நேச்சுரலாக இவங்களுக்கு weight gain ஆகவே ஆகாது. நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு இவங்களுக்கு weight gain ஆகாது. ஏன்னா வெயிட் லாஸ் எதனால் நடக்குதோ அதை நம்ம சரி பண்ணலை. நம்ம ஒரு மாத்திரையை கொடுத்துட்டு வெயிட் லாஸ் இருந்தால் பரவாயில்ல, சுகர்னால் வரக்கூடிய காம்ப்ளிகேஷன் குறைதான்னு பார்க்குறாங்க. அவங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் வராமல் இருக்கா, கிட்னி ஸ்பாயில் ஆகாமல் இருக்கா அப்படின்னு அந்த கான்செப்ட்லேயே பார்த்துட்ருக்காங்க. அதை பார்க்கும்பொழுது சுகர் வெளியில் போனால் போகட்டும், weight gain ஆகலைன்னா பரவாயில்ல. இதை விட ரொம்ப முக்கியம் சிம்டம்ஸ். ஒரு சர்க்கரை வியாதிக்காரங்க எந்த சிம்டத்துக்கு வராங்க? வெயிட் குறையுது, யூரின் அதிகமாக போகுது, தண்ணி தாகம் அதிகம் அடிக்குது, அடிக்கடி பசி எடுக்குது, இதுக்கு தானே வர்றாங்க. ஆனால் இந்த மாத்திரை, இந்த மருந்து, இந்த சிம்டம்ஸ், இந்த அறிகுறிகளை எதையுமே குறைக்க போகிறதில்ல. இதில் ஒரு சின்ன ட்ராபேக் இதுதான். என்ன ட்ராபேக்னா, இந்த அறிகுறியெல்லாம் குறைஞ்சா அந்த பேஷண்ட் எனக்கு இப்போ நல்லாயிட்டு இருக்கேன் சார், இப்போ கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கேன் அப்படின்னு, அது இந்த மாதிரி ட்ரக்கை யூஸ் பண்ணும்போது குறையும். ஸோ இந்த மாதிரி பீப்புளுக்கு டயபெட்டிக்கை சரி பண்ணாலும் இந்த சிம்டம்ஸ் அப்படியே தான் இருக்குது. ஸோ இப்படியும் ஒரு லைன் ஆஃப் மேனேஜ்மெண்ட் இருக்குது. அந்த மேனேஜ்மெண்ட்டில் நம்ம எதிர்பார்க்குற weight gain அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. பட் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இயற்கையாக நடக்கிற எந்த விஷயத்தையும் நம்ம செயற்கையாக பண்ணும்போது 100% பர்ஃபெக்டாக பண்ண முடியாது.
நீங்கள் ஒரு மாத்திரை கொடுத்தீங்கன்னா அது ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு நிமிஷமும் எவ்வளோ இன்சுலின் அதிகப்படுத்துன்னு சொல்ல முடியாது. அந்த சென்சார் உடம்புல இருக்குது. அந்த சென்சார் என்ன சென்சார், எவ்வளோ சுகர் ஏறுதோ அதுக்கு தகுந்த மாதிரி இன்சுலின் வந்துகிட்டே இருக்கும். சுகர் ஏற ஏற இன்சுலின் அமௌண்ட்டும் அதிகமாகும். ப்ரொபோர்ஷனேட். இது ஏறினா அதுவும் ஏறும், இது எவ்வளோ ஏறுதோ அதுக்கு தகுந்த மாதிரி அது ஏறும். பட் அந்த மாதிரி நம்ம பண்ண முடியாது. நம்ம ஒரு தடவை மாத்திரை கொடுத்தா அவ்வளோதான். ஒவ்வொரு மணி நேரமும் எவ்வளோ சுகர் இருக்குன்னு பார்த்து பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி மாத்திரை அட்ஜஸ்ட் பண்ண முடியாது நம்மளால். ஒரு தடவை கொடுத்துட்டு அது எப்படி பண்ணுங்கிற பார்க்குறோம். நம்ம நினைக்கிற ரேஞ்சுக்குள்ளே வருதான்னு பார்க்குறோம். ரொம்ப லோவாக போகாமல் இருக்கான்னு பார்க்குறோம். அவ்வளோதான் பண்ண முடியும். என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, 100% நீங்கள் இந்த சுகரை பொறுத்த வரைக்கும் நேச்சுரலாக நடக்கிறத மிமிக் பண்ண முடியாது. அப்போ என்ன செய்கிறோம் அப்படின்னா, ஒரு 90% கண்ட்ரோல் கொண்டு வந்துட்டால் போதும். நம்ம பர்பஸ் என்ன? சுகர்னால இவருக்கு காம்ப்ளிகேஷன் வரக்கூடாது. காம்ப்ளிகேஷன் எப்போ வரும்? Uncontrolled sugar for a long time, அவ்வளோதான். ஒரு 90% கண்ட்ரோல்டு சுகர்னால எவ்வளோ லாங் டைமாக இருந்தாலும் அவ்வளோ ஈஸியாக காம்ப்ளிகேஷன்ஸ் வர சான்ஸ் கிடையவே கிடையாது. ஸோ நீங்கள் ப்ரிவெண்ட் பண்ணிடலாம். அப்போ நீங்கள் வெயிட் வந்து ஒரு 10 கிலோ இறங்கியிருக்கீங்க அப்படின்னா, எனக்கு அந்த 10 கிலோ வேணும் அப்படின்னு சொல்ல முடியாது. நீங்கள் ஒரு 8 கிலோ 9 கிலோ ஏறினாலே you are all right அப்படின்னு. ஸோ இந்த வீடியோவில் இந்த வெயிட் அப்படிங்கிறத பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபீச்சர் இது. வெயிட் ஏறினவங்க சுகர் வரும்னு நினச்சிட்டு போகிறாங்க, வெயிட் இறங்குனவங்க சுகர் இருக்கான்னு நினச்சிட்டு போகிறாங்க. ஸோ வெயிட்டுங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அனதர் திங், நிறைய வீடியோஸில் வெயிட்டை எப்படி ஏற்றலாம் எப்படி ஏற்றலான்றாங்க. கவலையாக விடாதீங்க. நீங்கள் கரெக்டாக சுகரை கண்ட்ரோல் பண்ணாலே உங்கள் நேச்சுரலாகவே உங்கள் வெயிட் ஏறிடும். அதுவே போதும். இன்னொரு வீடியோவில் நெக்ஸ்ட் டைம் இன்னொரு டாபிக் பார்க்கலாம். Thank you. நான் டாக்டர் பாலசுப்ரமணியன்.